வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கே அரோகரா. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பழனி முருகன் கோவில் சரவண பொய்கையில் இருக்கோம். சரவண பொய்கை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருஆவினன்குடி கிழக்கு வாசலுக்கு எகுத்த மாதிரி இருக்குது. கரெக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா right side திருஆவினன்குடி, left side Saravana Poigai. திருஆவினன்குடியில் முடிக்காணிக்கை செலுத்தும் பக்தர்கள் இங்கே ஃப்ரீயாக குளிச்சுக்கலாம். இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். அந்த நுழையிற இடத்துல தான் ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக குளிக்கும் இடம் இருக்குது. நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸுகளை வச்சுக்கிற மாதிரி ஒரு சின்ன அலமாரி மாதிரி அந்த இடத்துல இருக்குது. அங்கே ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு இருந்தனால அதை நான் வீடியோ எடுக்கலை, அப்படி உள்ளே வந்துட்டேன். வாங்க, இதுதான் சரவண பொய்கை. முன்னாடியெல்லாம் ஓப்பனில் தான் இருந்துச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உள்ளே போய் கால் நனைக்கிற மாதிரிலாம் இருந்தது. காசெல்லாம் நிறையா போடுவாங்க. வெளியில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு முருகன் சிலை இருக்கும். அதுக்கு தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணுற மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இப்போ நிறையா பேர் வழுக்கி விட்டு விழுந்துடுறாங்கங்கிறக்காண்டி இந்த மாதிரி கம்பி வலை மாதிரி போட்டாங்க, கிரில்லு கேட்டு. இங்கேயே ஒரு விநாயகர் கோயிலும் இருக்குது. எதுக்குமே நம்ம இங்கே காசு கொடுக்க தேவையில்லை, ஃப்ரீயாகவே குளிச்சுக்கலாம். பழனி முருகன் கோவில் பற்றிய தகவல்கள் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்ம Akka Thangachi A K YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைன்னா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.